இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உன்னை நம்பி தானே மதம் மாறி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், உன்னை நம்பி 2 வயிற்றுல குழந்தை இருக்குது, கையில் ஒரு பையன் இருக்கான்னு சொன்னதுக்கு அவர் வந்து அப்படி தான் செய்வேன் அப்படி தான் செய்வேன்னு 2 கையை பிடிச்சி முறுக்கி இங்கே குத்து குத்துன்னு குத்தி அப்படியே தள்ளி விட்ட வேகத்தில் என்னால் எந்திரிக்க முடியல. வயிற்றுல 3 கரு உருவானதில் எந்த பொண்ணாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரே ஒரு டேஸ்ட் உள்ளவர். ரோட்டில் எந்த பொண்ணு போனாலும் யூஸ் பண்ணணும்னு நினைப்பார். ஒரு ட்ராவலிங்கில் வந்து என் கூட ட்ரெயினில் வந்தால் கூட ஒரு பொண்ணோட நெஞ்சு நான் அவர் நைட்டும் பகலுமா அவர் பொண்ணை நினச்சி அழுது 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 கையில் பணம் இல்லாமல் 6 மாதம் கை குழந்தையோட பால் பவுட்ரு கூட காசு இல்லாமல் பிச்சை எடுத்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எங்கேயுமே கேட்க முடியல, ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். பள்ளிவாசலில் போயிட்டு அங்கே போய் நின்று அழுது.
கருவில் கிளைந்த 7 குழந்தைகள், பகலில் அம்பி இரவில் அந்நியன், மன்மத கணவனின் அந்தரங்க லிஸ்ட், உயிர் பயத்தில் திருச்சி பெண், மனதை கலங்கடிக்கும் திடுக் சம்பவம்.
அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸாக பேசுகிற மாதிரி பேசி, நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நீ விட்ட கண்ணீர்லாம் போதும், நீ வந்து உன்னோட மதத்தில் வெள்ளை புடவை கட்ட விட்டாங்கல்ல, நீ எல்லாத்தையும் தூக்கி விட்டேறி, நான் உன் பையனோட நான் ஏற்றுக்கிறேன், எனக்கும்.
திருச்சி மாவட்டம் பாலக்கரையைச் சேர்ந்தவர் சங்கீதா. இவருக்கு திருமணமான ஒரு சில ஆண்டுகளிலேயே முதல் கணவர் இறந்துவிட்டார். தனது 7 வயது மகனுடன் தனிமையில் இருந்த சங்கீதா தாய் வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். இதனிடையே பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட முகமது இஸ்மாயில் என்பவர் திருச்சியில் தங்கி வந்துள்ளார். சங்கீதாவுக்கும் இஸ்மாயிலுக்கும் பழக்கம் ஏற்படவே தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி சங்கீதாவிடம் கேட்டுள்ளார். ஆனால் அதில் விருப்பம் இல்லாத சங்கீதா இஸ்மாயிலுடன் ஏற்பட்ட பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தியிருக்கிறார். இதற்கிடையில் சங்கீதாவின் மகனுடன் இஸ்மாயில் நெருங்கி பழகவே தனக்கு ஒரு துணை வேண்டும் என்று நினைத்த சங்கீதா வீட்டிற்கு வந்து பெண் கேட்கும்படி கூறியுள்ளார். அதன்படி இஸ்மாயில் தனது குடும்பத்தினரை அழைத்து வந்து சங்கீதா வீட்டில் பெண் கேட்டுள்ளார். ஆனால் இந்த திருமணத்தில் அவர்களுக்கு விருப்பம் இல்லாத போதும் தங்களுடைய மகளின் வாழ்க்கை நலன் கருதி சம்மதம் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இஸ்மாயிலுக்காக மதம் மாறிய சங்கீதா அவர்களுடைய முறைப்படி நிக்கா செய்து பெங்களூருவில் பதிவு திருமணம் செய்து கொண்டனர். சங்கீதா தனது பெயரை சனம் என மாற்றிக்கொண்டு தனது மகனுடன் பெங்களூருவிற்கு சென்று வசித்து வந்தனர். ஏற்கனவே கணவனை இழந்த சங்கீதா தன்னுடைய புது வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்க நினைத்த சமயத்தில் ஆரம்பமே பேரிடியாக அமைந்தது. தன்னுடைய மகன் மாற்று மதத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் இஸ்மாயிலின் பெற்றோர் சங்கீதாவை தினம்தோறும் டார்ச்சர் செய்து வந்திருக்கின்றனர். ஆரம்பத்தில் நல்லவர் போல் வேடம் போட்ட இஸ்மாயில் சங்கீதாவை பெங்களூருவுக்கு அழைத்து வந்ததும் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாக்கியுள்ளார். முதல் கணவருக்கு பிறந்த மகனை விரட்டியடிப்பது, தினம்தோறும் பாலியல் வன்கொடுமை செய்வது என எண்ணற்ற கொடுமைகள் ஏராளம் என சொல்லப்படுகிறது.
இஸ்மாயிலின் கொடுமைகளால் சங்கீதா தன் கருவில் வளர்ந்த 7 குழந்தைகள் கலைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருமுறை சங்கீதாவின் கருவில் ட்ரிப்ளெட்ஸ் எனப்படும் 3 குழந்தைகள் கருவில் உருவாகியுள்ளது. ஆனால் இஸ்மாயிலின் பெற்றோர் அதனை பப்பாளி ஜூஸ், மாத்திரைகள் என கொடுத்து கொலை செய்ய முயற்சி செய்தனர். அதில் 2 கருக்கள் வயிற்றிலேயே இறந்துவிட்ட நிலையில் ஒரு குழந்தை மட்டும் வளர்ந்து வந்தது. வயிற்றில் 2 குழந்தைகள் இறந்துவிட்ட நிலையில் 8 மாத கர்ப்பிணியாக இருந்த சங்கீதாவை இஸ்மாயில் அடித்து துன்புறுத்தி இருக்கிறார். அந்த நேரத்தில் வயிற்றில் நஞ்சு கொடி அருந்து துடிதுடித்துக் கொண்டிருந்த சங்கீதாவுக்கு குறை பிரசவத்தில் ஆபரேஷன் செய்து குழந்தையை வெளியே எடுத்துள்ளனர். இருந்தபோதிலும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த குழந்தையை NICUவில் 13 நாட்கள் வைத்து காப்பாற்றினர். அதே நேரம் முகமது இஸ்மாயிலின் சுயரூபம் ஒவ்வொன்றாக வெளியே வரும் சமயத்தில் அவருக்கு ஏராளமான பெண்களுடன் தொடர்பு இருப்பதும் தெரிய வந்தது. தனது சொத்தை காட்டி பல பெண்களுடன் உல்லாசமாக இருந்து வந்த இஸ்மாயில் அவர்களை திருமணம் செய்து ஏமாற்றி வந்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஏதேனும் பிரச்சனை கிளம்பினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் கொடுத்து செட்டில்மெண்ட் செய்து விடுவார் என சொல்லப்படுகிறது. இதனிடையே இஸ்மாயிலின் லீலைகள் சங்கீதாவுக்கு தெரிய வரவே இது குறித்து கணவரிடம் கேட்டுள்ளார். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத இஸ்மாயில் சங்கீதாவை நடுரோட்டில் வைத்து தாக்கியிருக்கிறார். அப்போது இதை பார்த்த ஜமாஅத் தலைவர்களும் சக இஸ்லாமிய மக்களும் சங்கீதாவுக்கு குரல் கொடுத்து வந்தனர். ஆனால் இஸ்மாயில் தனது போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. ஒரு கட்டத்தில் சங்கீதாவை ஏமாற்ற நினைத்த இஸ்மாயில் யாருக்கும் தெரியாமல் பெங்களூருவை விட்டு எஸ்கேப் ஆகியிருக்கிறார். அந்த நேரத்தில் காணாமல் போன கணவனை பல்வேறு இடங்களில் தேடிய போது சங்கீதாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியிருக்கிறது. அதே வேளையில் சங்கீதா உயிருடன் இருந்தால் இஸ்மாயிலுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள பாருக் அகமது மற்றும் அவரது மனைவி சேர்ந்து கொண்டு சங்கீதாவை தற்கொலைக்கு தூண்டியதாக சொல்லப்படுகிறது. சங்கீதாவை பெண் கேட்டு வந்தபோது இஸ்மாயிலுடன் வந்தவர்கள் இவர்கள்தான் என சொல்லப்படுகிறது. இதற்கிடையே சங்கீதாவை விட்டு விலகியிருக்கும் இஸ்மாயில் அடிக்கடி அவரை சந்தித்துவிட்டு திடீரென காணாமல் போய்விடுவார். தனது மகன்களின் வாழ்க்கைக்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டிருந்த சங்கீதா இஸ்மாயிலுடன் சேர்ந்து வாழ முயற்சித்து வந்துள்ளார். இதற்கிடையில் சங்கீதாவை விட்டு நிரந்தரமாக பிரிய நினைத்த இஸ்மாயில் திருமணத்தின் போது மனைவி கொண்டு வந்த 30 சவரன் நகை, 15 லட்சம் ரூபாய் பணம் என அனைத்தையும் அபகரித்துக் கொண்டு வெளிநாடு செல்ல திட்டமிட்டுள்ளார். 6 மாதத்தில் விசா தயார் செய்து குவைத் நாட்டிற்கு தப்பித்து செல்ல இருந்த நிலையில் இதனை தெரிந்து கொண்ட சங்கீதா இஸ்மாயிலின் பாஸ்போர்ட்டை முடக்கியிருக்கிறார். இதனால் அவர் குவைத் நாட்டிற்கு செல்ல முடியாமல் போயிருக்கிறது.
இஸ்மாயிலை நம்பி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதால் பிறந்த வீட்டிலும் முதல் கணவர் வீட்டிலும் சங்கீதாவுக்கு ஆதரவு இல்லாமல் போயிருக்கிறது. இத்தகைய சூழலில் இஸ்மாயில் வெளிநாட்டிற்கு எப்பொழுது வேண்டுமானாலும் ஓடிவிடலாம் என்ற எண்ணத்தில் இருப்பதால் இஸ்மாயில் மீதும் அவருக்கு ஆதரவாக இருக்கும் நபர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசின் உதவியை நாடியிருக்கிறார். அது மட்டும் இன்றி தனக்கும் தனது இரு மகன்களின் உயிருக்கும் ஆபத்து இருப்பதாக கூறி சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார்.
ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க ஹார்ட் அட்டாக்ல. அப்போ வந்து விதவையாக இருந்தப்போ எனக்கு 7 வயசு பையனோட எனக்கு என்னோட இப்போ ரைட்னா வந்து முகமது இஸ்மாயில் என்றவர் என்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு ஹிந்துவாக இருக்கேன் எப்படின்னு கேட்டதுக்கு, என்னோட நீ தான் விதவை ஆகிட்டல்ல, உன்னோட மதமே உன்னை மதிக்கலைல்ல, நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நீ விட்ட கண்ணீர்லாம் போதும், நீ என்னோட வந்துரு, நான் உன்னை நிக்கா பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறேன் பெங்களூருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. என் பையன்ட்டையும் நல்லா க்ளோஸாக பழகவும், சரி அப்பாவோட இது இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்கான், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொன்னேன். அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டாங்க. சென்னையில் ஃபாரூக் அகமது, அவங்க ஒய்ஃப் ஷிராய் நிஷா, இவங்க தான் என் வாழ்க்கையை அழிச்சது. அவங்க தான் வந்து என் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டது. எனக்கு மகளாக கொடுங்க, மருமகளாக இல்லை மகளாக கொடுங்கன்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் என் தம்பி அம்மாவுக்கு இஷ்டம் இல்லை முஸ்லீமாக மதம் மாதிரி கொடுக்கறதுக்கு. இருந்தாலும் மொதல் வாழ்க்கை போயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையட்டும், சின்ன வயசாக இருக்கான்னு சொல்லிட்டு நிக்கா பண்ணி அன்றைக்கி ஈவினிங்கே பெங்களூருக்கு நாங்கள் போனோம். ஃப்ரேசர் டவுன் போனோம். அங்கே தான் நாங்கள் வாழ்ந்தது எல்லாமே. அங்கே அல்சூரில் வச்சு தான் ரெஜிஸ்டர் மேரேஜும் என்ன பண்ணினார். அங்கே 1 இயர் என் பையன் 3rd standard அங்கே இருக்கிற ஸ்கூலில் தான் படித்தான். என் பையனை வந்து அரவிந்தன்ற பேரை வந்து முகமது அபீப்னு சொல்லிட்டு சுன்னத் ஆப்ரேஷன் பண்ணி பேரையும் மாற்றிருக்காரு. வயிற்றில் ட்வின்ஸ் உருவாச்சு. அங்கேருந்து எங்கள் மாமியார் வந்து என்னை வந்து நம் இஸ்லாத்துக்கு மாறினாலும் அவங்க முறைப்படி தொழுதாலும் ஆனால் அவங்களுக்கு வந்து என்னை பிடிக்கல, இந்து பொண்ணு வேண்டாம், காஃபிர். நான் இதை சொல்லக்கூடாது, தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. சைலண்ட்டாக எவ்வளோ டார்ச்சர் பண்ணணுமோ பண்ணுவாங்க. என் ஹஸ்பண்ட் கூட உட்கார விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க. அவர் காலையிலேருந்து நைட்டு 9:30 11 மணி வரைக்கும் பூண்டு பல்ல உரிக்க வச்சு அதை மேலே சீவ வச்சு, அதாவது ஒரு மாதிரி சைக்கோத்தனமாக என்னை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அதோட தான் என்னை வீட்டை விட்டு ரெட்டை பிள்ளையோட விரட்டி விட்டாங்க. நான் எவ்வளோ கெஞ்சின வயிற்றுல 3 மாதம் ஆகாமல் நான் அதையும் பொறுத்துக்கிட்டேன். ஏன்னா இது ரெண்டாவது வாழ்க்கைன்னு சொல்லிட்டேன். 1.5 மாசத்துலயே மறுபடியும் 3 குழந்தை தரிச்சிச்சு. என் ஹஸ்பண்ட் டார்ச்சரில் வயிற்றுல அந்த ட்வின்ஸ் இறந்துருச்சு. ட்வின்ஸ் இறந்தும் வயிற்றுல அந்த ஒரு கருவை உருவான கருவை அப்படியே வளர்த்துட்டு வந்தேன். 2 இறந்த கருவும் ஒரு உருவான கருவையும் சேர்த்து வளர்த்தேன். 8 மாசத்துலேயே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து லேடிஸ்னால் ரொம்ப அஃபேர் அதிகம். எந்த பொண்ணாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரே ஒரு டேஸ்ட் உள்ளவர். ரோட்டில் எந்த பொண்ணு போனாலும் யூஸ் பண்ணணும்னு நினைப்பார். ஒரு ட்ராவலிங்கில் வந்து என் கூட ட்ரெயினில் வந்தால் கூட ஒரு பொண்ணோட நெஞ்சு பார்க்குறது பச்சை பச்சையாக அவருக்கு அந்த மாதிரி மட்டும்தான் அவரோட தாட்டு போகும். உன்னை நம்பி தானே மதம் மாறி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், உன்னை நம்பி 2 வயிற்றுல குழந்தை இருக்குது, கையில் ஒரு பையன் இருக்கான்னு சொன்னதுக்கு அவர் வந்து அப்படி தான் செய்வேன் அப்படி தான் செய்வேன்னு 2 கையை பிடிச்சி முறுக்கி இங்கே குத்து குத்துன்னு குத்தி அப்படியே தள்ளி விட்ட வேகத்தில் என்னால் எந்திரிக்க முடியல. வயிற்றுல 3 கரு உருவானதில் நான் ஃபஸ்ட்டு வந்து அவரோட வாழணும்னு ரொம்ப விரும்பினேன். குழந்தை இருக்காங்க, இது ரெண்டாவது வாழ்க்கைன்னு காலை பிடிச்சி கூட கெஞ்சிட்டு நான் எல்லாம் பண்ணேன். பெங்களூரில் கூட கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு என்னை விட்டுட்டு போயிடாத தங்கம்னு சொல்லிட்டு தான் அழுதேன். இப்பயும் நான் என் குழந்தைக்கு முகம் தெரியணும், அப்பா முகம் தெரியணும்னு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் எப்போ வந்து அவர் வந்து என்னை கொன்னுடணும்னுலாம் நினைக்கிறாங்க. என்னை வந்து இவரை ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்கே கொடுத்தாலும் வாழ வரேன் வாழ வரேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு என்கிட்ட இருக்கிற கம்ப்ளைண்ட் பேப்பர்ஸ், வீட்டில் இருக்கிற எவிடன்ஸ் என்னென்ன இருக்கோ துணிமணிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடிட்டு தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறை வர அவர். என்னால் கோர்ட்லேயே இவ்வளோ எவிடன்ஸ் இருந்தும் என்னால் ஒன்றும் செய்ய முடியல. அதே போல் அவங்க வீட்டு சைடு எல்லாருமே வந்து அவர் சைடு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் என்ன செஞ்சிருன்னு போ, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை விரட்டி விட்டவரே இவர் தான். தயவு செய்து பொண்ணாக கல்யாணம் பண்ணி வச்சு அறுத்து அறுத்து விடுற வேலைக்கு வரைக்கும் இவர் பார்க்குறாரு. கடைசியாக போனப்போ கூட இங்கே ஏண்டி வந்து தேவடியானு தான் என்னை கையை பிடிச்சி அழு இழுத்து. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் மேன் பவர் ட்ராவல்ஸில் ஒர்க் பண்ணேன் மேம். அதில் இவர் குவைட்டில் இருந்தார். நான் அனுப்பின பசங்க வந்து நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இவர் என் பர்சனல் நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணார். எனக்கு இப்போது வந்து அவங்க ஏஜ் கூட அந்த டிரைவருக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்லேயே இருந்தவர் என்னோடய வாட்ஸ்அப் டிபியில் நான் ஃபோட்டோஸ் நான் அப்பப்போ வைப்பேன். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே நார்மலாக பேச ஆரம்பிச்சுட்டு அப்படியே விட்டுட்டார். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸாக பேசுகிற மாதிரி பேசி, நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நீ விட்ட கண்ணீர்லாம் போதும், நீ வந்து உன்னோட மதத்தில் வெள்ளை புடவை கட்ட விட்டாங்கல்ல, நீ எல்லாத்தையும் தூக்கி விட்டேறி, நான் உன் பையனோட நான் ஏற்றுக்கிறேன், எனக்கும் வந்து ஒரு குழந்தையோட இதாகிடுச்சு, டிவோர்ஸ் ஆகிடுச்சு, நான் வந்து ஏற்றுக்கிறேன், உன் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொல்லவும், அப்புறம் நான் வரவழைச்சப்ப எங்கள் வீட்டில் வந்து பேசி முறைப்படி பத்திரிக்கை அடித்து பள்ளிவாசலில் நிக்கா பண்ணி மேரேஜ் பண்ணது தான் மேம்.
பாலக்கரையில் பஷீர் பாயின்றவர் தான் முழுக்க முழுக்க காசு வாங்கிட்டு என் ஹஸ்பண்ட் ஃபுல்லாக வந்து துணிமணிலேருந்து திங்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு ஓடுறதுக்கு ஹெல்ப் பண்ணி இப்போ அட்வொகேட் வச்சு கொடுத்தது முதற்கொண்டு அவர் தான். ஸோ நம்ம வேறு இடத்துல இருந்தெல்லாம் முஸ்லீம் பீப்புள்ஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஆனால் அவங்கள எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி விட்டு மித்தவங்க யாரும் பேசினாலும் அவாய்ட் பண்ணி விட்டாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சத்தியமாக உண்மை. ஏன்னா இப்போ நான் வந்து அம்மா அப்பா சைடு யாரும் ஆதரவு இல்லாமல், அவங்க வீட்டு சைடு யாரும் ஆதரவு இல்லாமல் நான் தனியாக ஒரு வீட்டில் இருக்கிறேன். இப்போ குழந்தைங்கள அவர் விட்டுட்டு போன வீட்டில் இருக்கிறேன் குழந்தைங்களோட. இப்போ வந்து இந்த மாதிரி நடக்கிறப்ப என்னை வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா அந்த ஜமாத்தில் உள்ளவங்க வந்து ஹஜ்ரத் வந்து மாடி செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கார். டெய்லி வேவ் பார்ப்பாங்க. அவங்க ஒய்ஃப் தான் முழுக்க முழுக்க வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணதெல்லாம். ஸோ அதனால் கண்டிப்பாக செய்வாங்க. ஹெல்ப் பண்ணுங்க. ஆனால் தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள். என் குழந்தைங்களுக்கு உண்டான நீதி வாங்கி கொடுங்க சார், தயவுசெய்து. இது நான் வந்து இது ஸ்டாலின் ஐயா ஆட்சி, என்னை அவரோட அப்பா மாதிரி என்னை நான் நினச்சிட்டு கேட்குறேன். நான் வந்து மதம் விட்டு வந்தது தப்பா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒரு வாழ்க்கை கிடச்சிச்சின்னு தான் வந்தேன். ஆனால் அதுவே என்னோட லைஃபு போகும்னு எனக்கு தெரியாது, என் குழந்தைங்களை பாதிக்கும்னு தெரியாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.